ராஷ்ட்ரிய சுயம் சேவக சங்கம் சொல்லக்கூடிய இந்த அமைப்பு நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கிறோம் பல பேர் படிச்சிருக்கிறோம் சங்க காரியக்க பல பேர் எல்லாம் பல இடங்களில் பேசியிருக்கிறோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சி செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி நாக்பூரில் ஆரம்பிக்கப்பட்ட அமைப்பு இன்றைக்கி எப்படி பல அரசியல் கட்சிகள் ஆரம்பிக்கும் போது ஒரு மிகப்பெரிய ஒரு பொதுக்கூட்டம் நடத்தி ஒரு பேரணி நடத்தி ஒரு பெரிய விளம்பரம் பண்ணி ஆரம்பிக்கிறாங்களோ அப்படி ஆரம்பிக்கப்பட்ட அமைப்பு இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி நாக்பூரில் ஒரு வீட்டு மாடியில் ஒரு பத்துக்கு பன்னெண்டு ரூமில் பதினேழு பேரை வச்சு ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம் அந்த வீதியில் இருக்கிறவங்களுக்கு யாருக்கும் தெரியாது ஆனால் இன்னைக்கு ராஷ்ட்ரிய சுயம் சேவக சங்கத்தை தெரியாதவர்கள் யாரும் கிடையாது முப்பத்தி ஒன்பது உலக நாடுகளில் ஹிந்து சேவா சங்கம் சேவா இன்டர்நேஷனல்கிற பேரில் அமைப்பு வேலை பண்ணிட்டு இருக்கிறோம் பாரத தேசத்தில் முப்பத்தி ஆறு விவித அமைப்புகளில் ராஷ்ட்ரிய சுயம் சேவக சங்கத்தினுடைய சித்தாந்தத்தை எடுத்து சங்கத்தினுடைய விவாத இயக்க பொறுப்பாளருக்கு வேலை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் இதே காலகட்டத்தில் பாரத தேசத்தில் தோன்றிய அமைப்புகள் இன்னைக்கு பெரிய லெவலில் தேஞ்சும் போயிட்டாங்க பலர் இதில் உடஞ்சும் போயிட்டாங்க ஆனால் ராஷ்டிரிய சுயம் சேவ சங்கம் தேயவில்லை மாறாக வளர்ந்து இருக்கிறது உடையவில்லை மாறாக பல்வேறு ரீதியில் வேலை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் பல பேருக்கும் கேள்வி இதுதான் எப்படி இவங்களால் முடிஞ்சிருக்குது முன்னூத்தி ஒன்பது வருஷம் ஆச்சு நூறாவது வருஷம் வந்துட்டாங்க ஒரு அமைப்பு நூறு வருஷம் நடந்து கடந்து வர்றதே பெரிய சாதனை ஆனா அதை விட பெரிய விஷயம் உலக அளவுல மிக பெரிய பல பேர் பேசுறது ஆதிக்க சக்தியா வந்துட்டாங்க உலக அளவுல மிக பெரிய இந்துத்துவ சித்தாந்தத்தை எடுத்துக்கொண்டு போய்கிட்டு இருக்கிற ஒரு அமைப்பு எப்படி இந்த அளவுக்கு வர முடிஞ்சது ஒரு சின்ன ஒரு இந்த இடத்துல ஒரு ஆராய்ச்சி மகாத்மா காந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு சுதந்திரத்துக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஜனவரி பதினஞ்சு அவர் நடத்தின ஹரிஜன் பத்திரிகையில் ஒரு கற்று எழுதியிருக்கிறார் அந்த கற்று எழுதியிருக்கிறார் அப்படிங்கிறது இன்றைக்கி இருக்கிற பல பேருக்கும் ஒரு பிரபலமாக்குன ஒருத்தர் யார் சொன்னால் இந்தியாவோட ப்ரெஸ் கிளப் ஆஃப் இந்தியா முதல் முதல்ல நம்ம நாட்டில் மீடியாவுக்காக ஒரு ப்ரெஸ் கிளப் ஒருத்தர் ஆரம்பித்தார் துர்காதாசன் பேர் இந்துஸ்தான் டைம்ஸ் பத்திரிகையினுடைய அந்த கால ஆசிரியர் அவர் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார் இந்தியா கர்சன் டு இந்தியா கர்சன் டு நெஹ்ரு அண்ட் ஆஃப்டர் அதாவது இந்தியா கர்சன் முதல் நெஹ்ரு வரை மற்றும் அதற்கு பிறகு அப்படி ஒரு புத்தகம் அதில் அவர் என்ன எழுதியிருக்கார் சொன்னால் மகாத்மா காந்தி சுதந்திர பாரதத்தினுடைய ஆரம்ப காலகட்ட சமயத்தில் மிகப்பெரிய ஒரு வேதனையில் இருந்தார் என்ன வேதனையில் இருந்தார் பாரதம் அடைந்த பொழுது மத வன்முறையினால பல கலவரங்கள் ஏற்பட்டு மத வன்முறை நிகழ்த்தினா அதுக்கு வெற்றி ஒரு ஒரு ஆழ்ந்த கவலையில் இருந்தார் இதை விட பெரிய இன்னொரு கவலை அடைந்த உடனடியாக அரசியல் இருந்து ஆட்சி பொறுப்புக்கு வந்தவங்க காங்கிரஸ் பொறுப்புல இருக்கிற எல்லாருமே அத்தனை பகுதியில் காங்கிரஸ் ஆட்சியில் அவர் சொல்றது ஒரு தொழில் துவங்குன்னு சொன்னா அதுக்கு லைசன்ஸ் கொடுக்கிறதுக்கு லஞ்சம் வாங்குறது நீதிமன்றங்கள்ல ஜட்ஜ் என்ன தீர்ப்பு கொடுக்கணும் தலையிட்டு வலியுறுத்துறது தனக்கு வேண்டியவங்களுக்கெல்லாம் கவர்மெண்ட்ல ப்ரமோஷன் கொடுக்க வைக்கிறது டிரான்ஸ்பர் பண்ண வைக்கிறது இப்படி ஊழல் கருப்பு பண பதுக்குதல் இப்படிப்பட்ட வேலைகளை ரொம்ப குறுகிய காலத்திலே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க மகாத்மா காந்தி அவர் ரொம்ப ஒரு பெரிய ஒரு வேதனையில் அவர் ஒரு முடிவு எடுக்கிறார் என்ன முடிவு சொன்னால் இந்த நாடு நீண்ட காலம் சுதந்திரத்தை அனுபவிக்க வேண்டுமானால் மிக பெரிய அளவில் மக்கள் சக்தி ஒருங்கிணை வேண்டும் தேசபக்தி உள்ள மக்கள் சக்தி ஒருங்கிணை வேண்டும் அதற்கு காங்கிரஸ் தேவையில்லை காங்கிரஸை கலைச்சு விட்டு லோக சேவக சங்கம் அப்படி ஒரு அமைப்பை ஏற்படுத்த வேண்டும் லோக சேவக சங்கத்தில் இருக்கிறவங்களுக்குலாம் என்ன தகுதிகள் என்ன குறிப்புகள் கடைபிடிக்கணும் என்ன அப்படி அவர் வரையறை எழுதுறாரு அந்த வரையறையை வெளியிட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஜனவரி பதினஞ்சு எல்லாமே நமக்கு கூகுளில் கிடைக்கும் நான் சொல்லியிருக்கிற இந்த விஷயம் எல்லாம் சரியா தப்பா நீங்க கிடைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஜனவரி பதினஞ்சு ஹரிஜன் பத்திரிகை போடுங்க இதெல்லாம் வந்துடும் போடுங்க அதில் போட்டிருக்க அவர் என்னெல்லாம் தீர்மானங்களை கொண்டு வந்தாங்கன்னு அதெல்லாம் வந்துடும் அப்ப மகாத்மா காந்தி என்ன நினைச்சார் இந்த தேசத்திற்கு பற்றுள்ள ஒரு மிகப்பெரிய சமூகத்தை உருவாக்க வேண்டும் நினைச்சாரு அவருக்கு எப்போ தோணுச்சுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ஏழு சுதந்திரம் அடைந்ததுக்கு பிறகு நாட்டில் கண்ட அவலமான காட்சிகளை பார்த்து பரம்பூஜின டாக்டர் கேசவலிராம் கெட்கவார் இங்க இருக்கிற படத்தில் தொப்பி வச்சிருக்கிறவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு முன்னாடியே நம்ம நாட்டில் உறுதியா எப்படி ஒரு நிலை வரும் அப்படி கணிச்சு ராஷ்டிரிய சங்கத்தை ஆரம்பிச்சார் ராஷ்டிரிய காந்திஜி லோக சேவக் சங்கம் இருக்குது ஒன்னு மட்டும் இந்த லோக சேவக் சங்கம் எல் எஸ் எஸ்ல இருக்கிறவங்க எந்த ஒரு சூழ்நிலையிலும் ஜாதிய வேற்றுமை பார்க்க கூடாது அப்படிதான் முதல்ல ஆரம்பிக்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல சங்கத்துடைய முகாமை பார்க்கறதுக்காக மகாத்மா காந்தி வர்றார் வார்தா அப்படிங்கிற இடம் நாக்பூருக்கு பக்கத்துல அந்த இடத்துல காந்திஜி முகாம் பார்க்க வராது சங்கம் ஆரம்பிச்சது இருபத்தஞ்சில் முப்பத்தி ஒன்பதுல நடந்த பதினாலு வருஷத்துக்கு பிறகு பார்க்க வரா நிகழ்ச்சி எல்லாம் விளையாடுறாங்க மற்ற மற்ற பயிற்சிகள்லாம் பண்ணுறாங்க விளையாடும் போது எல்லாரும் கட்டி பிடிச்சி உருண்டு பிறண்டு விளையாடுறாங்க மகாத்மா காந்தி ஒரு கொஞ்சம் அப்படியே கூர்ந்து பார்க்குறாரு ஒரு பத்து ஹெஸ்ட்டுக்கு முன்னாடி வந்து பாக்கிறார் அவருக்கு ஒரு விஷயம் புரியுது எல்லா தரப்பட்டவங்களும் விளையாடுற மாதிரி தெரியுது நிகழ்ச்சி நடத்துகிற பொறுப்பாளர்கள் அவங்கள்ட்ட பேசணும் கூப்பிட்றாரு அவங்கலாம் வராங்க நீங்களாம் யார் அப்படி கேட்குறாங்க நாங்களாம் அது ஓகே நீங்க இந்த இயக்கத்தில் இருக்கிறீங்க நீங்களா யார் நாங்களாம் சரி நீங்களாம் யாரு மறுபடியும் கேட்கிற அந்த யார் அப்படின்றதுக்கான அர்த்தம் மகாத்மா காந்தி மனசுக்குள்ள ஒரு கேள்வி வச்சுருக்கிறார் சங்க பொறுப்பாளர்கிட்ட சொல்லிட்டு நான் இவங்களோட சமுதாயத்தை தெரிஞ்சுக்க விரும்புகிறேன் சமுதாய வேற்றுமே இருக்க கூடாது நான் விரும்புறேன் அதனால இவங்களோட சமுதாயத்தை தெரிஞ்சுக்க விரும்புற சொல்ல சொல்லுங்க நீங்க ஒரு ஒருத்தரும் மகாத்மா கிட்ட சொல்லுங்கன்றாங்க ஒரு ஒருத்தரும் போய் சொல்லிட்டு வராரு நான் எந்த விஷயத்த மேடை போட்டு பல இடங்கள பேசிட்டு இருக்கிறனோ அதை சத்தமே இல்லாம நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க நான் இன்னும் ரெண்டு நாள் இங்க தான் இருப்பேன் ஹெட்கேவர் வந்து என்னை பார்க்க சொல்லுங்கன்னு சொல்றாரு டாக்டர் ஜெவந்த பிறகு போய் மகாத்மா காந்தி பாக்குறாரு அவர் இந்த விஷயத்தெல்லாம் எல்லாம் கேட்டுட்டு இதையே நீங்க காங்கிரஸ்ல பண்ணல அப்படிதான் கேட்கிறார் என்ன நாக்பூர் மாகாண தலைவரா இருந்தவர் அதில் வேண்டாம் சொல்லிதான் சங்கத்தை ஆரம்பிக்கிறாரு அப்ப காங்கிரஸ் எதனால இதெல்லாம் பண்ண முடியாதுன்ற விளக்கத்தை காந்திக்கு சொல்றாரு மகாத்மா காந்தி நீங்க இதை தொடருங்கன்னு சொல்லிட்டு போறாரு அன்றிலிருந்து மகாத்மா காந்தி இறக்குற வரைக்கும் சங்கத்தினுடைய அதிகமான நிகழ்வுகளை கலந்திருக்கிறார் முன்னாடியில் பேசியிருக்கிறார் அவர் மனசுக்கு மிகப்பெரிய ஒரு தாக்கம் இந்த மாதிரியான ஒரு அமைப்பு பெரிய அளவில் வரணும் அதுக்கு தான் அவர் யோசனை பண்ணது லோக சேவக சங்கம் சங்கத்தில் ஜாதிய வெற்றுமை கிடையாது அதிகமான பேருக்கு பல விஷயம் புரிய மாட்டேங்குது ஆர்எஸ்எஸ் எப்படி வளர்ந்து வந்துட்டு இருக்குது சாதாரண விஷயம் எங்கெல்லாம் ஏற்றத்தாழ்வு இருக்குமோ அந்த ஏற்றத்தாழ்வு சங்கத்தில் கிடையாது பணத்தால் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் சங்கத்தில் கிடையாது யாருக்கும் வாழ்க ஒழிக கோஷங்கள் இல்லை ஒரே ஒரு கோஷம் பாரத் மாதா கி கிஜி அவ்வளவுதான் அதே போல தண்ணி நபர் துதி பாடுறது கிடையாது ஆர் எஸ் நீங்க ரொம்ப சூப்பரா பேசுனீங்க ஜி அப்படி கை தட்டுறதுலாம் கிடையாது தனி நபர் துதியெல்லாம் ஆர் எஸ் கிடையாது ரொம்ப முக்கியம் ஒரு குடும்பத்துக்கு தான் சங்க பதவிகள் அப்படிலாம் கிடையாது சங்கத்துல பதவி இல்லை பொறுப்பு எங்களுக்கு பொறுப்பு கொடுத்துருக்காங்க எனக்கு மாநில பொறுப்பு கொடுத்துருக்காங்க மாநிலம் முழுக்க வேலை செய்யறதுக்கு அப்ப சங்கத்துல பொறுத்த வரைக்கும் பொறுப்புகள்ன்ற ஒரு புரிதல் இருக்குது அதனால பதவி கிடையாது ஆனாலும் அது வந்து ஒரு குடும்பத்துக்கு மட்டும் கிடையாது அதே போல வாரிசு அடிப்படையில சங்கத்திலலாம் வந்து பொறுப்பு கிடையாது இந்த தலைவர் அதுக்கு அடுத்து இவர் ஒரு பையன்தான் தலைவர் அடுத்து அவர் பேரன் தான் தலைவர் அப்படியெல்லாம் சங்கத்தில் கிடையாது சங்க வேலைகள் யார் செய்துகிட்டு இருக்கிறாங்களோ அவங்க அடுத்தடுத்த பொறுப்புகள்ல வருவாங்க சமுதாயம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க எல்லாத்தையும் இதை விட ரொம்ப முக்கியம் ஆர்எஸ்எஸ்ல சுயநலக்காரர்கள் நீங்கள் யாரையும் பார்க்க முடியாது யுவான் சுவாங் உலகத்தை முழுமையாக சுற்றுப்பயணம் பண்ணிட்டு இருந்த ஒரு சீன பிரயாணி துறவி அவர் சொல்லும் போது இந்த பாரத நாட்டில் நடந்து இருக்கும்போது தண்ணி தாகம் எடுத்தது ஒரு வீட்டில் போய் தண்ணி கேட்டேன் அவங்க மோர் கொடுத்தாங்க இல்லைம்மா எனக்கு தண்ணி போகுதுன்னு சொன்னேன் இல்லை நீங்கள் மோர் கொடுங்கன்னு சொல்கிறாங்க மோர் குடிங்கன்னு சொல்லி கொடுக்குறாங்க சாப்பிட்டு போங்கன்னு சொல்லி உக்காந்து வைக்கிறாங்க எங்கிட்ட எதுவுமே இல்லையே கொடுக்கறதுக்குன்ற நீங்கள் இன்னும் கொடுக்க வேண்டாம் நாங்கள் கொடுக்குறது நீங்கள் எடுத்துக்கங்கன்னு சொல்கிறாங்க அப்படி அவரோட ஒரு ஸ்டேட்மெண்ட் மெக்காலே மெக்காலேன்ற கல்வி திட்டத்தை நமக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி நம்ம நாடு முழுக்க சுற்றுப்பயணம் பண்ணிட்டு அவர் ஒரு அறிக்கையை கொடுக்குறாரு இந்த நாட்டில் தெற்குல இருந்து மே வடக்கே கிழக்கிறது இந்த மாதிரி எல்லா பக்கம் நான் சுற்றிட்டேன் இங்கே எந்த ஒரு இடத்துலையும் படிப்பறிவு இல்லாதவர்னு யாரும் கிடையாது நோயாளின்னு யாரும் இல்லை அடுத்து சொன்ன வார்த்தை தான் பிச்சைக்காரர்கள் யாருமே கிடையாது அப்படி சொல்றாரு இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட் வச்சு பார்த்தாக்க நம்மளுடைய தன்மைங்கிறது கொடுக்கிறது நிலைமை பாருங்க தேர்தல் சமயத்தில் மக்கள் எதிர்பார்க்க வச்சு எப்படிப்பட்ட ஒரு பிச்சைக்கார நிலைமை காக்கிட்டாங்க ராஷ்ட்ரிய சங்கத்துல சுயநலம் அப்படிங்கறது கிடையாது நான் என்ன கொடுக்க முடியும் நான் என்ன கொடுக்க முடியும் அப்படிங்கிற தன்மை வளருது அப்போ சமுதாயத்தில் என்னெல்லாம் சீர் கெடுக்கக்கூடிய தன்மைகள் இருக்குதோ அது எதுவுமே சங்கத்தில் கிடையாது ஆகையினால சங்கம் வளர்ந்துகிட்டு இருக்குது சங்கம் தொண்ணூத்தி ஒன்பது வருஷம் ஆயிருக்குது சங்கம் முப்பத்தாறு துறைகளில் வேலை பண்றோம் முப்பத்தி ஒன்பது நாடுகளில் வேலை பண்றோம் காரணம் சமுதாயத்தின் சீர்கேடுகள் என்னெல்லாம் இருக்குதோ அது அத்தனையும் சங்கத்தில் கிடையாது அப்படின்னா இதை எல்லாத்தையும் அமுல்படுத்துறதுக்காக ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டத்தை நடத்தி நடைமுறைப்படுத்தியிருக்கணும் இல்லையா அந்த திட்டம் தான் தினசரி ஷாக்கா ஒரு மணி நேர பயிற்சி ராஷ்ட்ரிய சுவயம் சேவ சங்கத்தினுடைய ஒரு மணி நேர பயிற்சி மட்டும்தான் இன்னைக்கு உலக அளவில மிகப்பெரிய ஒரு சித்தாந்த தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குது நான் ஹிந்து அப்படி பெருமையாக இன்னைக்கு மக்கள் சொல்றாங்கன்னா அதுக்கு ஒரே காரணம் ராஷ்ட்ரிய சுவயம் சேவ சங்கத்தினுடைய தினசரி ஒரு மணி நேர பயிற்சி இந்த தேசத்துல பல பேருக்கு ஊழலை ஒழிக்க முடியும்ன்ற ஒரு நம்பிக்கை வருதுன்னா அதுக்கு காரணம் ராஷ்டிரீய சயம் சேவ சங்கத்தில் தினசரி ஒரு மணி நேர பயிற்சி தான் யம் சேவக எல்லாருமே நாம உறுதியா நம்பணும் இந்த தேச முன்னேற்றம்ங்கிறது சங்க சாக்காக்கள் மூலமா தான் சங்க சாக்காக்கள் முறை அதிகப்படுத்துறதுங்கிறதா நம்மளுடைய குறிக்கோள் நம்மளுடைய முறை நூற்றாண்டில் அதுதான் நம்மளுடைய இலக்கு நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடிய இளைஞர்கள் பல பேரு என்னுடைய ஒரு வேண்டுகோள் இந்த சமூகம் ஊழலற்ற சமூகமாக வரும் நினைக்கிறீங்க இந்த சமூகம் ஒரு ஒருங்கிணைந்த முன்னேற்றம் உள்ள சமூகமா வரும்னு நினைக்கிறீங்கன்னா தினசரி ஒரு மணி நேரம் கொடுங்க ஆர்எஸ்எஸ்ல இணைந்து தினசரி பயிற்சி பெறுங்க சகோதரர்களே ஆர்எஸ்எஸ் தினசரி பயிற்சியை மட்டும் நடத்த அதோட நம்ம நிக்கல கடந்த காலங்கள்ல நீங்க கவனிச்சிருப்பீங்க கொரோனா சமயத்துல மிகப்பெரிய சேவை பணிகள் பண்ணியிருந்தோம் ஊரே முடங்கி கிடந்தது ஆனா ஆர் காரங்க வீட்டை விட்டு வெளியில வந்து சமூகத்துக்கு சேவை பண்ணிட்டு இருந்தோம் எக்கச்சக்கமான அளவுல நாடு முழுக்க மிகப்பெரிய அளவுல சங்க பொறுப்பாளர்கள் சுயம் சேவகர்கள் வேலை பண்ணிக்கிட்டு இருந்தோம் சமீபத்திய வயநாடு நிலச்சரிவில் வேலை பண்ணிட்டு இருந்த போனாங்க யாரும் தளர்ந்து போகல அதனால எப்பெல்லாம் சமுதாயத்திற்கு ஒரு பேரிடர் வந்ததோ அப்பெல்லாம் சங்கம் மொத ஆளா போய் நின்று இருக்குது ஏன்னா சமுதாயம் ஒட்டுமொத்த சமுதாயத்திற்காக தான் சங்கம் வேலூர்ல ஜலகண்டேஸ்வரர் கோவில்ல ஈஸ்வரன் கிடையாது முன்னாடி வேலூர் பத்தி ஒரு பேச்சு வழக்கில் சொல்லுவாங்க கோட்டை இருக்குது மன்னன் கிடையாது இங்கே காவல்துறை இருக்குது ஆனால் அவங்களுக்கு அதிகாரம் கிடையாது ஏன்னா அங்கே காவல்துறை பயிற்சி பள்ளி அவங்களுக்கு அதிகாரம் கிடையாது கோவிலிருக்கு சிலை இல்லை சாமி இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னுல அந்த பகுதியில் சங்க பொறுப்பாளர்களா இருந்த நபர்களா சேர்ந்து முடிவு பண்ணி மிகப்பெரிய மக்கள் எழுச்சியை ஏற்படுத்தி உள்ளுக்குள்ளார ஜலகுண்டேஸ்வரத்தை பிரதிஷ்டை பண்றாங்க அயோத்தியில் ராமர் கோயில் நம்ம கட்டணுன்ற ஒரு முடிவு அயோத்தி மக்களுக்கு வந்ததுக்கு காரணமே தமிழ்நாட்டில் வேலூர் ஜெலகண்டேஸ்வரர் பிரதேஷ சொல்லி இப்போ வரைக்கும் அயோத்தியில் சொல்லுவாங்க அப்படி மிகப்பெரிய ஒரு ஹிந்து எழுச்சிய தமிழ்நாட்டில் சங்கம் ஏற்படுத்தி இருக்கிறோம் ரெண்டாயிரத்தி ஏழுல ராமசேது பாலத்தை உடச்சியை தீர்வோம் அப்படி மிகப்பெரிய லெவல்ல மத்திய அரசு மாநில அரசு களத்தில் இறங்கினாங்க அன்னைக்கு இருந்த அரசாங்கங்கள் தமிழ்நாடு முழுக்க எல்லா மாவட்டங்களையும் அத்தனை இந்துக்களையும் ஒருங்கிணைச்சி தினசரி ஒரு மாவட்டமா அங்க போய் இருந்து பூஜை பண்ணி அந்த ஒரு பெரிய ஒரு சக்தி ஏற்படுத்தணும் மக்களோட ஒருங்கிணைந்த சக்திக்கு ஒரு வெற்றி கிடைச்சு அதை இடிக்க கூடாதுன்னு தீர்ப்பு வந்தது இப்படி பெரிய அளவுல தமிழ்நாட்டுல ஹிந்து ஒருங்கிணைப்பு அப்படி சொன்னா அது நடந்தது சங்கத்தினால இது சங்கத்தினுடைய நூற்றாண்டு வருடம் இந்த நூற்றாண்டு வருடத்துல சங்கம் ஒரு ஐந்து விதத்துல சமுதாய மாற்றம் வரும்னு விரும்புகிறோம் சமுதாய மாற்றம் அப்படின்னா முதல்ல ஆரம்பிக்க நம்ம கிட்டே இருந்து நம்ம குடும்பத்தில இருந்து ஐந்து விதமான மாற்றங்கள்ல நம்ம குடும்பத்துக்குள்ளார நம்ம குடும்பம்ங்கிறது ஹிந்து குடும்பமா இருக்குதா நமக்குள்ள கேட்டுக்க வேண்டிய ஒரு கேள்வி கோவிலுக்கு போறத சந்தோஷமா நினைக்கிறோமா வாரத்துக்கு ஒரு நாள் கோவிலுக்கு போறோமா குலதெய்வ கோவிலுக்கு போறோமா குடும்பத்தில் ஒன்னா உட்காந்து சேர்ந்து சாப்பிட்றோமா இப்படி சின்ன சின்ன விஷயங்களை குடும்பத்துக்குள்ளார பழக்கிறது பெரியவர்களுக்கு மரியாதை செலுத்துறது அதிகமான இந்த வார்த்தையை பேசினா அதிகமான குடும்பங்கள்ல ஒரு சண்டை வந்துடுது பெரியவர்களுக்கு மரியாதை செலுத்துறதுன்னா அந்த குழந்தைங்களுக்கு புரியல ஏன்னா அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு புரியல இன்னைக்கு இருக்கக்கூடிய இளம் தலைமுறை தம்பதிகளுக்கு பெரியவர்களை மதிப்பதுன்னா அர்த்தம் என்னன்னு புரியல அப்போ ஹிந்துத்துவ சூழல் இருக்கக்கூடிய குடும்பமாக நம்முடைய குடும்பத்தை ஆக்குவது இது ஒன்று ரெண்டாவது சுற்றுச்சூழல் பாதுகாப்பு நம்ம சுற்றி இருக்கிற இந்த சுற்றுச்சூழல் இயற்கையை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்காது அனுபவிக்க வேண்டிய பொறுப்பு இல்லை ஒரு பழைய சினிமா பாட்டு ஒரு உலகம் பிறந்தது எனக்காக ஓடும் நதிகள் எனக்காக சங்கம் சொல்றது அப்படி இல்லை நாம பிறந்தது இதையெல்லாம் பாதுகாப்பதற்காக அப்ப நதிகளை பாதுகாக்க வேண்டும் தண்ணீர் சிக்கனமாக பயன்படுத்துவது எப்படி அதிகமான வீடுகளில் பாருங்க குழந்தைங்களுக்கு ப்ரஷ் பண்ண பேஸ்ட் எடுத்து வச்சு கொடுத்ததுமே பேஸ்ட் எடுத்துட்டு போனது பைப்பை தண்ணி திறந்து விட்டுருவாங்க நான் எங்கேயும் நடக்காததெல்லாம் சொல்லலை பல இடங்களில் பார்க்கறது தான் சொல்றேன் அப்ப குழந்தைங்களுக்கு ஒரு மக்க ஒரு ஜெக் தண்ணி எடுத்து கொடுத்து வளர்க்கறது எப்படின்னு பயிற்சி கொடுக்க வேண்டிய பொறுப்பு யாரு கையில இருக்குது அப்ப தண்ணீர் சிக்கனம் ஆரம்பிக்க வேண்டிய நம்ம வீட்டில் இருக்குது மின்சார சிக்கனம் ஆரம்பிக்க வேண்டிய நம்மளுடைய வீட்டில் பாலித்தீன் ஒன் யூஸ் பாலித்தீன் உபயோகத்தை குறைக்கிறது ஒரு கட்டத்தில் உபயோகப்படுத்தாமல் இருக்கிறது இப்படி சுற்றுச்சூழலை பராமரிப்பதற்கும் பாதுகாப்பதற்கும் நாம் என்னெல்லாம் பண்ண முடியும் வருஷத்துக்கு ஒரு குறைஞ்சபட்சம் வருஷத்துக்கு ஒரு மரம் வைக்க முடியுமா இப்போ ரெண்டாவது விஷயம் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மூணாவது ஸ்வதேசி வாழ்க்கை முறை ஸ்வதேசினா பல பேருக்கு ஒரு விஷயம் புரியும் நம்ம நாட்டில் தயாரான பொருட்கள் பயன்படுத்துறது பொருட்கள் மட்டும் கிடையாது நம்ம வீட்டிலேயே நம்மளுடைய சொந்த கலாச்சார வாழ்க்கை எப்படி வாழ்கிறோமோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆகஸ்ட் பதினஞ்சு நாடு சுதந்திரம் ஆயிடுச்சு ஆனால் நம்ம நாட்டுக்குன்னு உண்டான உயரிய பண்பாட்டோட நம்ம நாடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா பிறந்த நாளுக்கு பல பேர் வீட்லேயும் சகஜமாக இருக்கிறது கேட்க வெட்டுறது நம்முடைய கலாச்சாரம் எது பிறந்தநாள் எப்படி கொண்டாடுறது அதே போல தாய்மொழி பேசுறத ஒரு பெருமையாக நினைச்சிட்டு இருந்த காலம் போய் ஆங்கிலம் பேசுறதை மட்டும் பெருமையாக நினைக்கிறோம் நான் ஆங்கிலம் பேசக்கூடாது படிக்க கூடாதுன்னு சொல்லலை நம்ம நாட்டருக்கு அத்தனை மொழிகளுமே படிக்கணும் பாரத தேசத்தினுடைய அத்தனை மொழிகளுமே நமக்கு தாய்மொழிகள் ஆனா எல்லார் மனசில் இருக்கிறது ஆங்கிலத்தை தான் பெருசா பிடிச்சுக்கிறாங்க அப்ப இந்த இடத்துல இடத்துலி சிந்தனை எங்க இருக்குது நம்மளுடைய சொந்த அப்படிங்கிறது எங்க இருக்குது இந்த பழக்கத்தை நம்ம விடுதலை ஏற்படுத்துறது நம்மளுடைய சொந்த உடை வேஸ்ட் சட்டை பெண்கள் சேலை அடிக்கடி நம்மளுடைய சொந்த கலாச்சார உடை இது அப்படி நம்மளுடைய குழந்தைகளுக்கு புரிய வைக்க முடியுமா நம்மளால் இப்படி நம்முடைய சொந்த அப்படின்னு எதெல்லாம் வருதோ அதெல்லாம் வாழ்க்கையில் கடைபிடிக்கிறது சுதேசி வாழ்க்கை முறை நாலாவது சமுதாய நல்லிணக்கம் ஜாதிய வேற்றுமை பார்க்காம இருக்க முடியுமா பல பேர் பார்க்கறதல்ல சமூகத்தில் உள்ள எல்லாரையும் இந்த மாதிரி ஆக்க முடியுமா நம்ம பணிபுரிய இட பணிபுரியக்கூடிய இடங்களில் அக்கம் பக்கத்து வீடுகள்கிட்ட ரொம்ப குறிப்பாக துப்புரவு தொழிலாளர்கள்ட்ட இப்படிலாம் ஜாதிய வேற்றுமை பார்க்காம பழக முடியுமா நம்மளால் அப்படி பழக ஆரம்பிக்கிறோன்னா சமுதாய நல்லிக்க நல்ல நல்லிணக்கத்திற்கான ஒரு படியை நம்ம கால் எடுத்து வச்சிட்டோன்னு அர்த்தம் அஞ்சாவது நம்மளுடைய சமூக கடமைகள் ஒரு குடிமகனுடைய கடமைகள் குடிமகன் கடமை கட்டாயமாக எப்போலாம் தேர்தல் வருது அப்போ போய் ஓட்டு போடணும் ரொம்ப அடிப்படையான விஷயம் ரெண்டாவது பொதுவாக இருக்கக்கூடிய போக்குவரத்து விதிகளை கடைப்பிடிக்கிறது அதிகமான நபர்கள் வண்டி எடுத்தாச்சுன்னா ஹெல்மெட் போடவே மறந்துடுவாங்க ஹெல்மெட் போடுறது போலீஸுக்காக அப்படின்னு நினச்சிக்கிறாங்க பல பேர் பைக்கில் போகும்போது அது அவங்களுக்கு பைக் மாதிரி இங்கே கற்பனை வராது ஆட்டோவாக நினச்சிக்குவாங்க அப்போ குறைந்தபட்சம் போக்குவரத்து விதிகளை கடைபிடிக்கக்கூடிய பழக்கத்தை நாமும் நம்ம சார்ந்து இருக்கிறவங்களும் கடைபிடிக்க வைக்கலாமா குடிமகனின் கடமைகள் நான் சொன்ன இந்த அஞ்சு விஷயங்களையும் நம்முடைய வாழ்க்கையில கடைபிடிக்கிறதுக்கு ஆரம்பிக்கணும் நம்ம சுற்றி இருக்கிறவங்களுடைய அவங்களோட வாழ்க்கையில கடைபிடிக்க ஆரம்பிக்க வைக்கணும் மறுபடியும் ஞாபகப்படத்தில் அஞ்சு விஷயங்கள்லையும் முதல் விஷயம் நம்மளுடைய குடும்பம் ஹிந்து குடும்பமாக இருப்பதற்கு நாம் என்ன முயற்சி செய்யலாம் ரெண்டாவது சுற்றுச்சூழலை பாதுகாக்க பராமரிக்க நம்முடைய முயற்சிகள் எப்படி இருக்கும் மூணாவது சுதேசி வாழ்க்கை முறை நாம் வாழ்வதற்கான கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் நாலாவது சமுதாய நல்லிணக்கத்திற்காக நாம் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் அஞ்சாவது ஒரு குடிமகனின் கடமையாக நான் என்னென்ன விஷயங்களை கடைபிடிக்கணும் இந்த அஞ்சு விஷயங்களை நம்ம கடைபிடிக்க ஆரம்பிக்கும் போது சமூக மாற்றம் அப்படிங்கிறது இந்த இடத்துல தான் ஆரம்பிக்கும் சமூக மாற்றம்னா எங்க ஒரு இடத்துல காஷ்மீர்ல இல்ல டெல்லியில அப்படி வந்துட்டு இருக்க அர்த்தம் இல்லை நம்ம கிட்ட நம்ம குடும்பத்துல நம்ம ஊர்ல இருந்து ஆரம்பிக்கணும் இந்த சங்க நூற்றாண்டு அப்படிங்கிறது சமூக மாற்றத்திற்கான நூற்றாண்டு சங்கம் இந்த ஒற்றுமை ஏற்படுத்த வேண்டும் இந்துக்களுக்கு நான் ஒரு ஹிந்து என்பதை புரிய வைக்க வேண்டும் இந்துக்களை ஒற்றுமைப்படுத்தி இந்துக்களை பலப்படுத்தி அதன் மூலமாக இந்த தேசம் தலை நிம்மர வேண்டும் அப்படின்னா அந்த மாற்றம் எங்கே ஆரம்பிக்கும் ஒரு ஒரு தனி மனிதர்கிட்ட நாம் ஆரம்பிக்கணும் தான் சங்கத்துல முடிவு பண்ணிருக்கிறோம் மேற்கண்ட ஐந்து விஷயங்களையும் ஒரு ஒரு தனிநபர்களுடைய வாழ்க்கையில நம்ம கடைப்பிடிக்க ஆரம்பிக்கணும் குடும்பத்துல நம்ம இந்த விஷயங்களை கடைப்பிடிக்க ஆரம்பிக்கணும் இங்க இருக்கக்கூடிய பெரியவர்கள் தாய்மார்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வேண்டுகோள் மேற்கண்ட ஐந்து விஷயங்களையும் நம்முடைய குடும்பத்துல கடைப்பிடிப்பதற்கு நாம் ஏதேனும் ஒரு சிறிய முயற்சி செய்ய வேண்டும் ராஷ்டிரிய சுயம் சேவக சங்கத்தினுடைய சுயம் கணவேஷ் அணிந்திருக்கிற அத்தனை சேவகர்களுக்கு என்னுடைய ஒரு வேண்டுகோள் இந்த சங்க நூற்றாண்டு சங்க நூற்றாண்டுல சங்கம் அனைத்து பகுதிகளுக்கும் சென்றடை வேண்டும் அனைத்து பகுதிகளுக்கும் சங்கத்தினுடைய ஷாக்கா அல்லது மிலன் சென்றடைவதற்கு நாம் இன்னும் அதிகமான நேரம் கொடுக்க வேண்டும் இந்த சங்க நூற்றாண்டிலே என்னுடைய வேலை எப்படி இருந்தது அப்படிங்கறத நமக்குள்ளார நம்ம கேட்டு அதிகமான நேரம் கொடுத்து சங்க வேலை செய்வதற்கு நாம் அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் ஏழு மணிக்கு நம்ம நிகழ்ச்சி நிறைவு பண்ணணும் இந்த செய்த நான் நிறைவு பண்ணிடுறேன் நமக்கு ஒவ்வொரு வருடமும் பதசஞ்சலந்த அணிவகுப்பு நடத்துவதற்கு இருந்த மிகப்பெரிய ஒரு சிரமத்தை கடந்த வருடமும் இந்த வருடமும் உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றமும் அதை நீக்கி இருக்கிறாங்க ஆக நம்மளுடைய இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நீதிமன்றங்களுக்கு நம்முடைய மகிழ்ச்சிகள் நன்றிகளை தெரிவித்து நமக்கெல்லாம் ஒத்துழைத்து மிகப்பெரிய அளவில் ஒரு இடையூறுகள் இல்லாமல் இந்த அணிவகுப்பு பொது நிகழ்ச்சி நடத்துறதுக்கு உதவி பண்ண காவல்துறைக்கும் நம்முடைய நன்றிகளை தெரிவித்து அமர்கிறேன் பாரத் மாதா கி ஜெய்